ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான மீன் வறுவல், அது சிலேப்பியா மீன் வறுவல். சிலேப்பியா மீன் வாங்கி அதில் முழுசாக நம்ம அப்படியே கட் நம்ம துண்டு போடாமல் முழுசாக அது ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம வந்து அந்த வறுவல் செய்ய போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க நம்ம முழு சிலேப்பியா மீன் வறுவல் பண்ணலாம். இந்த சிலேப்பியா வந்து நம்ம சைடெல்லாம் முள்ளை உருவி எடுத்தாச்சு, நடுமுள்ளு மட்டும்தான் இருக்கும் பாருங்கள். உயிர் மீனாக வாங்கினேன், நல்லா இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இதை வந்து நம்ம கீரல் போட்டு வாங்கியாச்சு, வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ அதே மாதிரி ரெண்டு மீன் இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால ஒரு கோடு தான் போட்டிருக்கு. இந்த சைடு முள்ளுக்குள்ளே உள்ளே இறங்கிடணும் மசாலா. இப்போ நம்ம இதுக்கு வந்து முதல்ல மசாலா ரெடி பண்ணணும். கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் டேஸ்டியாக மசாலாவை என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சிலேப்பியா மீன் அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டில். மீனில் ரொம்ப அருமையான டேஸ்ட்டு சிலேப்பியா தான். முள் நிறையா இருக்கும் நிறையா இருக்கும்னு இதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். இதனால சைடு முள்ளை எடுத்துட்டோன்னா நல்லாயிருக்கும், நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாரி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து நம்ம மல்லித்தூள் அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோட சோம்பு சீரகம் நம்ம சேர்த்த ஒரு பவுடர், நம்ம சம அளவு சோம்பு எடுத்து சீரகம் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த அளவு உள்ள பவுடர் இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா சேர்க்கணும், இல்லைன்னா கா வாடை அடிக்கும். அதுக்காண்டி ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதை நம்ம சேர்த்துருக்கோம். இதோட சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி லேசாக பெசரிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். நிறைய என்னென்னவோ நிறையெல்லாம் சேர்க்குறாங்க, நம்ம அந்த மாதிரியெல்லாம் சேர்க்க வேணாம், இதுவே போதுமானது. இதில் வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு லெமன் சேர்த்துக்கலாம், ஒரு பெரிய லெமன் ஒன்று சேர்த்துக்கலாம். இதாக இருக்குது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம்.
இதில் உங்களுக்கு வேணும்னா பெப்பர் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, வேணான்ட்டு. இதுவே நமக்கு நல்லாயிருக்கும். இந்த சோம்பு பொடி, சீரக பொடி, மல்லிப்பொடி சேர்த்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த வறுவலுக்கு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மீனில் தடவிக்கலாம். இதை நல்லா ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மசாலாவை நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டாச்சு. நம்ம இது போதுமானது. இப்போ இதில் வந்து இந்த மீனை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு இந்த சைடெல்லாம் நம்ம உள்ளே திணிச்சிடணும் மசாலாவை. இந்த சைடுக்குள்ளெல்லாம் உள்ளே விடணும். அப்போ தான் உள்ளே போய் உங்களுக்கு சாரும். இந்த சைடும் உள்ளே எல்லாம் நல்லா இது பண்ணிக்கிறணும். இந்த உள்ளுக்குள்ளெல்லாம் நம்ம எவ்வளோ கை எட்டுற வரைக்கும் உள்ளே தள்ளி விடலாம் மசாலாவை. நீங்கள் எந்த டேஸ்ட்டில் செஞ்சு எந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா போ சோம்பு கூட போடுவாங்க. இந்த மல்லித்தூள், ஜீரக பொடி, சோம்பு பொடி சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், அது அவ்வளோ நல்லாயிருக்கும் வித்தியாசமாக. நம்ம இது வரைக்கும் நம்ம முழு மீன் வீடியோ போடலை வறுவல். இப்போ இது தான் ஃபஸ்ட்டு டைமாக போடுறேன் பாருங்கள். நான் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு, அதை தான் போடலான்ட்டு எனக்கு வீடியோவில் போடுறேன். இப்படியே நல்லா பிரட்டி எடுத்து அப்படி வச்சுட்டு அடுத்த மீனையும் நம்ம மசாலாவை பிரட்டிக்கலாம். அதே மாதிரியே பிரட்டிக்கலாம். அந்த கேப்புக்குள்ளெல்லாம் மசாலா நல்லா தடவிக்கலாம். நல்லா தடவி வச்சுட்டு நம்ம ஊற வைக்கலாம் ஒரு அரை மணி நேரம். இப்போ நம்ம மீனை மசாலா தடவி வச்சாச்சு. இந்த மசாலையோட இருக்க மசாலாயோட ஊறட்டும். அந்த த இதெல்லாம் எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது வாட்டுக்கு அந்த கேப்பில் இழுத்து இஞ்சி உள்ளே வந்துடும், சாந்துரும். அதனால் அப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சம் ஒரு வத்து கருவேப்பிலையை போட்டு ஒரு ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு தான் இது. நம்ம அப்படி போட்டு ஒரு இதில் மூடி வச்சிடலாம். இப்போ மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஊறி நல்லா இருக்குது. இப்போ நம்ம பேனில் எண்ணெய் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இதை நல்லா நம்ம இப்படி பிரட்டிட்டு அப்படியே எடுத்து போடக்கூடாது. நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் பிரட்டிடணும். இந்த கருவேப்பிலையோட அப்படியே எடுத்து நம்ம போடலாம். இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கலாம். இந்த மீன் இன்னொரு மீன் இருக்கு, அதையும் எடுத்து போட்டுடலாம்.
இந்த மசாலாவை நம்ம அது மேலே எடுத்து வச்சிடலாம். அது பாட்டுக்கு வேகட்டும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். இப்போ லேசாக இதை பிரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏந்தல் கரண்டி வச்சு, ஏன்னா மீன் பீஸ் போட்டிருக்கோம், அந்த இது போட்டிருக்கிறதுனால உடஞ்சிக்கிறோம். அதனால நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக உடஞ்சிராது. இருந்தாலும் நம்ம ஏந்தல் கரண்டியாக வச்சு நம்ம எடுத்துக்கணும், பிரட்டி போடணும், எடுக்கிறது வைக்கிறதெல்லாம். இந்த கருவேப்பிலையோட போடுறது ஒரு வாசனையும் ஸ்மெல்லு வராமல் நல்லதும் கூட. கருவேப்பிலை சேர்க்கறது வாசனை அந்த கவுள் வாடை, மீன் கவுள் வாடை வராமல் நல்லா இருக்கும். கருவேப்பிலை வாடை தான் அடிக்கும். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையெல்லாம் கொதிக்க விட்டுறலாம். மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ இது கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும்னா நம்ம இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் ஒதுக்கிடலாம். அந்த வாசனை பூரா அதில் வந்திருக்கும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் நம்ம ஒதுக்கி விட்டுட்டு சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு வெந்து. இதை அப்படியே எடுத்துடலாம். இங்கே எவ்வளோ அழகாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு வித்தியாசமாக ஒரு ஜிலேபி மீன் முழு மீன் வறுவல் நம்ம செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.